चण्डताण्डवं तनोतु नः शिव शिव।
பெஸ்ட் லேண்டு சக்தியோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வாருங்கள் அன்பர்களே. பத்ரிநாத்தில் இருக்குதுங்க காசி மடம். உங்களுக்காகவே இருக்குதுங்க இந்த இடம். மிக சிறப்பாக வளர்ந்து வரும் ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவாரத்தில் தாங்க இந்த இடமே இருக்குது. ரொம்ப அழகாக பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, டெவலப் ஆகிட்டுருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வளர்ச்சியான இடத்துல தான் நீங்கள் இடம் பார்க்குறீங்க. ரெட்ஹில்ஸு என்னங்க பார்க்க பார்க்க அழகாக இருக்குல்ல. ரெட்ஹில்ஸ் ரெட்ஹில்ஸ் தான். இந்த ரெட்ஹில்ஸ் வந்து அடுத்தது சோழவரம் தானேங்க. இதுக்கு அடுத்த டெவலப்பிங் அங்கே தான். எல்லா வசதிகளும் இருக்குது. அங்கே தான் ஆர்எம்கே காலேஜ் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, டிஜேஎஸ் காலேஜ் இருக்குது, வேல்ஸ் காலேஜ் இருக்குது, வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது, டிஜேஎஸ் இருக்குது, என்னென்னவோ இருக்குது, மாம்பழமும் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட இந்த இடம்தாங்க. 1750 ரூபா சதுரடி விலை. மெயின் ரோடு தெரியுதுங்களா? மெயின் ரோடு பக்கத்து இந்த ஃபென்சிங் போடுறது தான் இடம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் தாங்க இருக்கும். பாருங்கள், ரோட்லேருந்து பார்த்தாலே இடம் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான சிஎம்டி அப்ரூவ்டு இடம். வீடு கட்டினாலும் உடனே கட்டலாம், வாங்கி வச்சாலும் லாபகரமாக இருக்கும். மெயின் ரோடுக்கும் பக்கத்தில் இருக்கும். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இதுதான் மெயின் ரோடு. இந்த ஆர்ச்சி உள்ளே வரலாம். இந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழியும் வரலாம். டபுள் சைடு ரோடுங்க. இதாங்க இடம். கலக்கலம் இல்லை, சூப்பர்பான அருமையான அட்டகாசமான. ஐயோ எம்மா அடடா.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The
பத்தாவதுக்கு இங்கிலீஷ் பாட்டு வேறையா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏதோ ஒரு நீங்களும் நல்லா வாங்கணும், வீடு கட்டணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்காக என்னால் முடிஞ்ச மகிழ்ச்சியான வீடியோவாக தான் இது போடுவேன். எல்லாம் கடவுள் அருள் தாங்க. செம்மையா இல்லை? வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, வாழ்க்கையை சிறப்பாக நல்ல முறையில் போகலாம். இந்த வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தாங்க வரும். மெடிக்கல் காலேஜ் வந்ததுக்கப்புறம் இதனுடைய வளர்ச்சி உங்களுக்கே தெரியும். மெட்ரோ வந்தால் இன்னும் வளர்ச்சி. எல்லாமே டக்கர் டக்கர்ன்ற மாதிரி அருமையாக போயிட்டுருங்க. வண்டலூர் மீஞ்சூர் படப்பை போகிற தாம்பரம் பைபாஸ் ரோடும் பக்கத்தில் இருக்குது. வசதி வாய்ப்புகள் இருக்குது, காலேஜ் இருக்குது, கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது, இடமும் இருக்குது. வந்து வாங்குங்க.
1750 ரூபா தான் சதுரடி விலை. ஜெய் ஜக்கம்மா, இடம் பார்க்க வாங்கம்மா. இந்த இடம் CMDA approved இடங்க. 24 ஃபீட் ரோடு எல்லாமே. 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 680 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1150 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இப்போ வரவங்க நார்த் ஃபேஸிங்லாம் வாங்கிக்கலாம். பக்கத்தில் தானே டிஜேஎஸ், ஆர்எம்கே, வேலம்மாள், டான் பாஸ்கோ எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே தான் இந்த இடமே இருக்குது. சோழாவாரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா, 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ஒரு 12 ரூபா தாங்க வரும். 12 லேக்ஸில் ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம். பஸ் வசதியிலேருந்து எல்லாமே இருக்கக்கூடிய இடம். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடம். சிஎம்டி அப்ரூவ்டு இடம். 24 ஃபீட் ரோடு உள்ள இடம். எல்லா வசதிகளும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ரெட் ஹில்ஸ் தாங்க, என்ன சொல்கிறது, டாப் டாப். இந்த இடமும் சூப்பர், நல்லா இருக்குங்க. அடுத்தடுத்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க, இன்னும் போயிட்டே இருக்கும் ஏரியா. ஏரியாவும் பெரிய ஏரியா தாங்க. பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வரும்போது அட்வான்ஸோடு வாங்க, புக் பண்ணிக்கோங்க, வாங்குங்க, வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்க. கடவுளின் ஆசி என்றும் உங்களுக்கு உண்டு. சிஎம்டி இடம், நல்ல இடம். ரேட்டு 1750 ரூபா வருதுங்க. உடனே பண்ணுறதா இருந்தால் 50 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்ல இடமா இருக்குது. Outer ring road, Vandalur Minjur bypass ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. இது direct sale, no commission, no brokerage. வந்து பாருங்கள், வாங்குங்க, நல்ல இடங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்குறாங்க, புக் பண்ணுறாங்க. நீங்களும் வாங்கணும், நீங்களும் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னு கடவுள் அருள் பெற்று வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸும் கொண்டு வாங்க, வாங்குங்க, நல்லாயிருக்கும். எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள். வந்து கொண்டே இருக்கும் இடம், புக் நடந்து கொண்டுகிட்டே இருக்கும் இடம், சிஎம்டி இடம், அழகான இடம். BEST LAND SAKTHI கொடுக்கும் ஒவ்வொரு இடமும் சிறப்பு தாங்க. 24 ஃபீட் எல்லாம் நல்லா இருக்குது, வாங்க.